உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகுதான், நீ சோதனை காலத்தால் என் வாழ்வில் திரும்பவும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
கௌதம் எழுந்துடா, காலேஜ்க்கு டைம் ஆகுது. நான் please don't disturb me, I'm sleeping. Please இப்படி சொன்னா கேட்க மாட்டேன் உன்ன. டே டே சும்மாருடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, கொஞ்ச நேரம் தூங்குறேன்டா. டே ஆதி விடுடா, என்ன நிம்மதியாவே நீ தூங்க விட மாட்டேங்கிற, ஏன்டா அப்படி பண்ற? இதுக்கு தான் நான் ரூமுக்கே வரதில்லை. ஆ நானா கூப்பிட்டேன்? நீ தானே என் ரூமுக்கு வந்த. நைட்டு ஃபுல்லா என்ன தூங்க விடலடா. <laughs> நைட்டு ஃபுல்லா ஏதோ பேர் சொல்லிட்டே இருந்த, யாருடா அது? என்னது பேர் சொன்னனா? நான் என்ன பேர் சொன்ன ஆதி? <laughs> என்ன பேர் சொன்னேன்னு எனக்கும் சரியா புரியலடா. அதான் உன்கிட்டே கேட்கலான்னு பார்த்தேன். என்ன காலேஜில் இழுத்தக்க செய்யாவா? ஆ இழுத்தக்க செய்யா ஒன்றுதான் குறைச்சல். ஏன்டா நீ வேற, அப்பா வேற சீக்கிரம் காலேஜ் முடியும் ஆஃபீஸ் வரணும், நிறைய ஃபைல் பார்க்கணுங்கிறாரு. எனக்கெல்லாம் இது ஒத்து வராது ஆதி, நீயே பார்த்துக்கோ. நான் கண்டிப்பாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நீ பார்த்துட்டே இரு. <laughs> சரி சரி, அதை நானும் பார்க்குறேனே. சரி நீ சீக்கிரம் எந்திரிச்சு காலேஜ் கிளம்பு. நான் கீழே போய் டிஃபன் சாப்பிட்றதுக்குள்ள நீ கீழே வந்துடணும், சரியா? ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், ஆஃபீஸில் ஏதோ புது பொண்ணு ஜாயின் பண்ணியிருக்கான், பொண்ணு எப்படி? டேய் அந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சு நாம என்ன பண்ண போகிறோம்? நமக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு முடிச்சு கொடுத்தா சரி, அவ்வளோதானே. மற்றபடி எனக்கு அந்த பொண்ணை பற்றி எல்லாம் ஒன்றும் தெரியலடா. ஆமா ஆமா, நீ எதுக்கு அந்த பொண்ணை பற்றி கேட்குற? அதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காளே நம்ம மாமா பொண்ணு. யப்பா சாமி, வாயே மூட மாட்டேங்கிறாடா, ஏதாவது பேசிட்டே இருக்கா. வாய்க்கு 300 தடவை ஆதி மாமா ஆதி மாமா ஆதி மாமா. என்ன ஆதி எதுவும் பேசாம போற? ஏதாவது சொல்லிட்டு போயேன். சீக்கிரமா முதல்ல ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா, வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு காலேஜ் கிளம்பு. ஏய் ஆதி, நான் கேட்டதுக்கு இது பதில் இல்ல, ஒழுங்கா சொல்லிட்டு போ. நீ முதல்ல சீக்கிரம் வா. என்ன மாப்பிள இப்படி லேட் பண்ணிட்டு இருக்க? அங்க போனா உங்க அப்பா வேற என்னதானே திட்டுவாரு. மாமா அது ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். ஆதி, எனக்கு என்னமோ நான் உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி இல்லை, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் நீ என்ன அப்படி பாதுகாப்பா பேசுற. <laughs> இப்ப எதுக்கு சிரிக்கிற? அட வாங்க மாமா போலாம்.
மாமா, அந்த பொண்ணை பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கான்னு? அது சரி மாப்பிள்ள, கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இரு. அந்த பொண்ணு இங்க ஒர்க் பண்ண வந்திருக்கோம். அட அதெல்லாம் சரிதான் மாமா, அழகு எங்கிருந்தாலும் ரசிக்கணும். அதான் எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது. நான் இப்போ அழகா இருக்க பொண்ணை ரசிக்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்கு? அதுவும் வாலிப வயசு மாமா. அது சரி, உங்க அப்பா சொல்ல வேண்டியதை சொல்லி வச்சாரு உங்ககிட்ட. கடைசியில இதுக்கெல்லாம் காரணம் நீதான் என்ன புடிச்சு திட்டுவாரு. மாப்பிள்ளைங்கிற மரியாதை கூட கொஞ்சம் கூட கிடைக்காது. ஏன் மாப்பிள்ளை இப்படி பண்ற? மாமா அதெல்லாம் விடுங்க. இந்த பொண்ணு பின்னாடி பார்க்கவே இவ்வளோ அழகா இருக்கே, அந்த பொண்ணோட முகம் எப்படி இருக்கும்? தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன். பா, நான் கூட அழகா இருக்கும்னு நினைச்சா மூஞ்சி சரியில்லை மாமா. மாப்பிள்ள கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மாரு, அந்த பொண்ணு காதுல விழுந்துன்னா கஷ்டப்படும். என்ன மாமா, என்ன அநியாயமா இருக்கு? அழகா இருக்குன்னு சொல்லும் போது சந்தோஷப்படுறாங்க, அசிங்கமா இருக்குன்னு சொன்னா உண்மையை ஏத்துக்க தானே வேணும். அதை மட்டும் ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க இந்த பொண்ணுங்க? மாப்பிள்ள, உன் பின்னாடிதான் அந்த பொண்ணு நிக்குது.
அது ஏன்னு நானே சொல்றேன். அது எதுக்கு அந்த சாரை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க? பசங்க எப்பவும் அழகை ரசிக்க தான் செய்வாங்க. அதெல்லாம் பொண்ணுங்க என்னைக்கும் குறையே சொல்ல மாட்டாங்க. ஆனா உங்களை மாதிரி பொறுக்கி பசங்க இருக்காங்கல்ல, அந்த மாதிரி பசங்களை பார்த்தாதான் பொண்ணுங்களுக்கு பயமா இருக்கும்.
என்னது பொறுக்கி பசங்களா? யாரை பார்த்து நீ இப்போ பொறுக்கி பசங்கங்கிற? ஏய், உன்னதான் முதல்ல நில்லு. என்ன மாமா இவ என்ன பொறுக்கின்னு சொல்றா, நீங்க கேட்டுட்டு சும்மா இருக்கீங்க? அட விடு மாப்ள, அந்த பொண்ணு புதுசா ஆபீஸ்ல ஜாயின் பண்ணிருக்கும் போல. இவ்வளோ நாள் அந்த பொண்ணை நான் பார்த்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன். எங்க போயிரும் விடு, நம்ம ஆபீஸ்ல தானே இருக்கோம், பாத்துக்கலாம்.
Sir, sir, next procedure.
நீங்கள் டைரெக்டாக போய் எம்டியை பார்க்கலாம். இனிமேல் அவர் தான் உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவார். அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட்டுனா நீங்கள் குமார் சாரை காண்டாக்ட் பண்ணுங்க.
Ah, okay sir, thank you.
என்னாச்சு மாப்ள? ஏதோ அந்த பொண்ணு உன்னை பத்தி தெரியாம பேசிட்டு போகுது. நீ எவ்வளோ நல்லவன்னு எனக்கு தெரியும்ல. நீங்க முதல்ல சும்மா இருங்க மாமா. அவ இருக்கும்போது பேசும்போதெல்லாம் ஒன்னும் பேசல, இப்ப வந்து என்கிட்ட டைலாக் டைலாக்கா அளந்துட்டு இருக்கீங்க. <laughs> என்ன மாமா சிரிக்கிறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு நக்கலா தெரியுதா? அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்ள, நீங்க எத்தனையோ பேரை கலாச்சிருக்கீங்க. அப்பெல்லாம் எல்லாம் எம்டியோட பையங்கிற பேர்ல உங்களை பார்த்து பயந்துட்டு போவாங்க. ஆனா உங்களையே ஒரு பொண்ணு கலாச்சிட்டு போயிருக்கானா அதான். மாமா, என்னோட ஈகோவை தொட்ட அந்த பொண்ணை நான் கண்டிப்பா சும்மா விட மாட்டேன். அவ எந்த ஆபீஸ்ல வேணா வேலை செய்யட்டும். திமிரு பிடிச்ச பொண்ணுக்கு நான் சொல்றேன் பதிலடி.
May I come in sir?
Kavithra, வாங்க வாங்க.
நான் இவர்கிட்ட வேலைக்கு தானே ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆனால் இவர் வாங்க போங்கன்னு எவ்வளோ மரியாதையாக பேசுகிறாரு. ரொம்ப நல்ல மனுஷன் போலயே.
கவித்ரா, ஒரு நிமிஷம் இருமா.
சொல்லுங்க சார்.
முருகா, நான் குமார வர சொன்னேன்னு கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஆ சரிங்க சார்.
கவித்ரா, நீங்க இப்போதைக்கு குமார் கிட்ட 1 வீக் என்னென்ன டீட்டெயில் வேணும் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க என்னோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க மெயின்டைன் பண்ணும்போது அப்புறம் எந்த டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டுக்கலாம்.
ம் சரிங்க சார்.
சார் கூப்பிட்டீங்களா?
ஆமா குமார், நீங்க கவித்ராக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லணுமோ இந்த ஒர்க்கை பற்றி எல்லா டீட்டெயிலும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை, ப்ராஜெக்ட் எப்படி மெயின்டைன் பண்ணணும், என் மெயில் எப்படி சென்ட் பண்ணுங்கிற எல்லா டீட்டெயிலும் கவித்ராக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும்.
Okay sir.
Kavithra, 1 week ஃபுல்லாக நீங்கள் குமார் கிட்ட தான் ஒர்க் பண்ணணும். நீங்கள் குமாருக்கு தான் இப்போ பர்சனல் செக்ரட்டரி மாதிரி. அவர் என்ன சொல்கிறாலோ எல்லாத்தையும் நீங்கள் கற்றுக்கணும், சரியா?
சரிங்க சார்.
கிரீஷ், என்ன கிரீஷ், நம்ம கேங்ல இது என்ன புதுசா என்ன? எப்பவும் அவனுக்கு இப்படி தானே பேசிட்டு இருப்பானுங்க. இனிமேல் அவனுக்கு அப்படி பேச மாட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பு. ப்ளீஸ் இதை பெருசா எடுத்துக்காத, வாடா போலாம். என்னடா பேசிட்டு இருக்க, பெருசா எடுத்துக்காதீங்கிற? அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு தாண்டா அந்த கஷ்டம் தெரியும். மச்சான், நான் இதை தப்பா எடுத்துக்கிறத விட என் மனசு எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டானா? அவன் பேசும்போது நீயும் கௌதமும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க, ஒன்றும் சொல்லலையேடா. என் கஷ்டத்தை அப்ப நீங்க கூட புரிஞ்சுக்கலன்னு தானே அர்த்தம். டேய், எனக்கு தெரியும்டா கிரீஷ், இதெல்லாம் உனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு எனக்கு புரியுது. ஆனா அவன்கிட்ட சொன்னாலும் அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். இனிமேல் அப்படி நடக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன்டா. இதுவே கடைசியா இருக்கும். ப்ளீஸ்டா, வா போலாம். இல்லடா, நான் வரல. தயவு செஞ்சு நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். என்னால் இதை ஏற்றுக்கவும் முடியலடா. டேய் மச்சான், அவன் வந்து உங்ககிட்ட சாரி கேட்டா எல்லாம் சரியாயிடும்ல? முதல்ல மாதிரி நீ இருப்பல்ல?
ஏ பவி, கிரிஷ உனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் கிரிஷுக்கு உன்னை பிடிச்சிருக்கான்னு தெரியணும்ல. நீ பாட்டுக்கு அவன் பின்னாடி லோலோன்னு சுற்றிட்டு இருக்க. அவன் உன்னை கொஞ்சமாவது கண்டுக்கிறானான்னு பாரு. அது எப்படி பவியை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? பவியை பார்த்து பேசாதவங்களும் இல்லை, அவன் அழகுல மயங்காதவங்களும் இல்லை.
என்னடா இவன் இவ்வளோ நேரமா போய் கெஞ்சிட்டு இருக்கான்? இதுல கெஞ்சுற அளவுக்கு நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே, உண்மையை தானே சொன்னேன். இதுக்கு இவ்வளோ கோவப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. டே கிரிஷ், நான் என்னடா தப்பா சொல்லிட்டேன்? சும்மா விளையாட்டுக்கு பேசுனதெல்லாம் நீ எடுத்துட்டு சீரியஸா நினைச்சிட்டு இருக்கடா. நான் அதுக்கு வேணா சாரி கேட்டுக்கிறேன்டா. தயவு செஞ்சு வா, கொஞ்ச நேரம் எங்கால வெளியே போயிட்டு வருவோம். டேய், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வா நாம வெளியே போயிட்டு வருவோம். கிரிஷ் நாளைக்கு வரட்டும்.
கிரிஷ், கிரிஷ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் அது என்னன்னு எனக்கு தெரியல. நம்மளுக்கு எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் நம்ம நம்ம ஃபேமிலிட்டையோ இல்லை நம்ம சொந்த பந்தங்கக்கிட்டேயோ போய் அதை ஷேர் பண்ணுறதில்ல. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் எதாக இருந்தாலும் உட்காந்து பேசினா சரியாயிடும்னு நான் நினைக்கிறேன். என்னடி இவன் ஏதாவது பேசுவான்னு பார்த்தா போய் அவனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வரா. ராஜி, நீ காலேஜ் முடிச்சிட்ட, அடுத்தது என்ன பண்ணலான் இருக்க? அத்தை, இன்னும் நான் அது எதுவும் யோசிக்கல அத்தை. எனக்கு இப்போதைக்கு ஜாப் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் அம்மா வேண்டான்னு சொல்கிறாங்க. இன்னும் அதுக்கு என்ன ரீசன்லாம் ஒன்றும் சொல்லலை. சரி, இன்னொரு 1 மந்த் டைம் இருக்குல்ல, பேசிக்கலான்னு விட்டுட்டேன். அது சரி, உனக்கும் வயசாகுதுல்ல, கம்முன கல்யாணத்தை பற்றி யோசிச்சா என்ன ராஜி? அத்தை, ஹாரன் சவுண்ட் கேட்குது. அத்தை, மாமாவும் ஆதி மாமாவும் வந்துட்டாங்க. அத்தை, நான் கீழே போய் பார்க்குறேன், நீங்களும் சீக்கிரம் வாங்க. ராஜி, கொஞ்சம் பொறுமையா போடி, அப்பாவும் தம்பியும் வீட்டுக்குள்ளே தான் வருவாங்க. சரி அகிலா, எல்லாம் எனக்கு தெரியும். <laughs> என்ன இந்த பொண்ணு இவ்வளோ குறும்புத்தனமா இன்னும் அந்த சுட்டித்தனம் குறையாம இருக்கா. ஆதியை எப்போ பார்த்தாலும் இதே தான் சொல்லுவா, ஆதி மாமா வந்துட்டாங்க, ஆதி மாமா வந்துட்டாங்கன்னு. அம்மா, நான் ஒன்று சொல்லட்டா? நீ எதுவும் மனசில் வச்சுக்காத. நான் சொல்றது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல. என்ன அகிலாது, நீ சொல்லி நான் தப்பா எடுத்துக்குவேனா? என்னன்னு அம்மாட்ட சொல்லுடா. அம்மா, ஆதிக்கு அங்கேயும் இங்கேயும் பொண்ணு தேடுறதுக்கு கம்முன்னு நம்ம ராஜீவே பேசி முடிச்சுட்டா என்ன? ஏன் சொல்கிறேன்னா, ஆதி மேலே எவ்வளோ பாசமாக இருக்கா. சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமா ஆதி மாமா ஆதி மாமான்னு உயிரையே கொடுத்துட்ருக்கா. இப்படிப்பட்ட புள்ள நம்ம ஆதிக்கு வந்தா கண்டிப்பாக ஆதி சந்தோஷமா இருப்பான். என்னம்மா, நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா? நீ சொல்கிறது கரெக்டு தான். இதை பற்றி நானும் தான் யோசித்தேன். உங்கள் அப்பாட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். உடனே பேச வேண்டாம், கொஞ்ச நாள் பொறுமையாரு. இப்போ தானே ஆதி பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். சரி வா, கீழே போகலாம். அதான் ஆதியும் அவங்க அப்பாவும் வந்துட்டாங்கல்ல.